செருப்பு கிடையாது, அந்த சேர் வாங்குறீங்களா?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது maida மாவு போட்டு வாட்டர் பாட்டிலில் மீன் பிடிக்கிற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலில் ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்து கண்டென்ட் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வீடியோ வந்து வேறு மாதிரி இருக்கும் நண்பர்களே, வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஒரு ஒரு கெண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ, ஒரு முக்கால் கிலோ, ஒரு கிலோ மடவை கெண்டை தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ஆழத்தில் இறங்கி பிடிச்சிட்டு இருக்காப்புல. எல்லாம் நம்ம மாப்பிள்ளைங்க, நம்ம அண்ணன், நம்ம தம்பி தான், எல்லாம் தெரிஞ்சவங்க தான், எல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. போயிட்டு விமர்சனம் பண்ணிடலாம். பாருங்கள், ஒருத்தவங்க போட்டு ஓட்டிட்டு போகிறாங்க. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா அந்தாண்ட ஒரு பெரிய டீமே இருக்காங்க. நான் கை காட்டுறேன் பாருங்க, ஒரு அணை இருக்குங்களா? நான் கை காட்டுறேன்னா அந்த அணைக்கு அந்தாண்ட ஒரு பெரிய டீமே இருக்குது. அதை போய் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் நம்ம. எப்படின்னா எப்படி சொல்கிறதுனா, ஒரு போட்டு, ஒரு 3 போட்டு வச்சுருக்காங்க. 3 போட்டு வச்சு அது மேலே நின்றுக்கிட்டு மீன் பிடிக்கிறாங்க. வாட்டர் பாட்டில் போட்டு வெறும் maida மாவு வச்சு தான் பிடிக்கிறாங்க. போடுறாங்க பாருங்கள். வாங்க நம்ம போய் ஆழத்தில் இறங்கி பார்க்கலாம். எவ்வளோ ஆழத்தில் நிற்கிறாப்புலன்னு மட்டும் பாருங்கள், சரிங்களா? அவ்வளோ ஆழத்துக்கு தான் நம்மளும் இறங்க போகிறோம். போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். maida மாவு போட்டு தான் பிடிச்சிருக்காங்க. இப்போ இவ்வளோ ஆழத்தில் தான் நம்மளும் இறங்கி வீடியோ எடுக்கிறோம். இவ்வளோ ஆழத்தில் தான் நின்று மீனும் பிடிக்கிறாங்க. இது வந்து பெரிய ஒரு ஆறு. இது கடலில் தான் டேரெக்டாக போய் சேர்ற ஆறு. இந்த ஆறு வந்து எவ்வளோ எப்படி சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோ அளவுக்கு எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் தாங்குற ஒரே ஆறு இந்த ஆறு மட்டும்தான், சரிங்களா? இந்த ஆழத்தில் எவ்வளோ ஆழத்தில் நின்றுக்கிட்டு போடுறாங்க பாருங்கள். அப்படியே காட்டுங்க அண்ணா, கொஞ்சம் காட்டுங்களா? மீனை காட்டுங்க. மீன் பிடிச்சிருக்கு, மீன் காட்டுங்க.
இப்பதான் வந்தோம் நாங்க.
இப்போ தான் வந்தீங்களா? சரி, ஓகே. ஒரு கண்டை, மடவை கண்டை. ஓகே, காட்டுப்பா. தூண்டியை காட்டு. ஆ ஓகே. maida மாவா? ஒரிஜினல் maida மாவா டூப்ளிகேட் maida மாவா?
ஒரிஜினல் தான் நம்மள்ட்ட எப்போ.
ஒரிஜினல் maida மாவு தான் நம்மள்ட்ட. தரமான தரமான maida மாவு தான்.
போடுறேன்.
ம் அண்ணன் பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஏகப்பட்ட மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க. நான் வரான் பாருங்க, தம்பி ஒருத்தன் வரான் பாருங்க, மீன் பிடிச்சிட்டு வரான் பாருங்க. அது அந்தாண்ட டீம்லேருந்து பிடிச்சிட்டு வராப்புல. அண்ணன் பிடிச்சி வச்சிருக்காப்புல. அண்ணா நிறைய பிடிச்சி வச்சிருக்கீங்களா? கொஞ்சம் காட்டுங்களா நண்பர்கள்ட்ட. அது சிக்கன் பையன் காட்டுங்களா? வெறும் சிக்கன் தான் இருக்கு.
அங்க பாருங்க, இவ்வளவு
ஆ போடுறாப்புல, மீன் வரும்னு நினைக்கிறேன்.
மீன்
தூண்டி காட்டு, தூண்டி காட்டுப்பா. எப்படி கீழே வந்து ஈயம் செட் பண்ணிடணுமா? வாட்டர் பாட்டில் கீழே ஈயம், சென்டரில் ஈயம், முள். இதுக்கு முள் கிடையாதா? வெறும் வாட்டர் பாட்டில் ஈயம்.
அது உள்ள போனா
ம் Okay okay okay.
வாட்டர் பாட்டிலு.
இந்த ரெண்டு பக்கமும் சைடில் கட்டிக்கணுமா? நண்பர்களை பார்த்துங்க, இந்த மாதிரி தான் மெத்தடு. ரொம்ப ஈஸி மெத்தடு தான். ம் ஓகே, மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆ காடு மச்சான், கீழே போட்டுறாத, மீனை விட்டுறாத.
இதான் நான்
தெரியாது, நல்லா காட்டு.
எங்க கலெக்ஷன்ஸ் தான் எல்லாம்.
நீங்கள் பிடிச்சது என்ன? ஓகே நண்பர்கள் பாருங்கள், எல்லாமே வந்து பாருங்கள் உயிரோடு இருக்குது பாருங்கள். பயமாக இருக்குது எனக்கு. பாருங்கள், எல்லாம் வந்து ஒரு அரை கிலோ கால் கிலோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். சரிங்களா? ஒரு ஒரு மீன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். 1.5 கிலோ வரும் வருமா பாருங்கள். எல்லாம் உயிர் மீனாகவே இருக்குது பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள். சரிங்களா? இப்போ நம்ம நேச்சுரலாக பார்க்கலாம். பிடிச்சி வச்சிருக்க மீனை தான் பார்த்தோம் நண்பர்களே. இப்போ பிடிக்கிற மீனை பார்க்கலாம். வேட்டை ஆரம்பம். பெரிய டீம்லாம் போயிட்டு இருக்காங்க நண்பர்களே. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி எவ்வளோ மீன் பிடிக்க போகிறாங்க, என்னென்ன மீன் மாட்ட போகுது, கெண்டை மீன் எவ்வளோ பெருசு மாட்டுது, 1 கிலோ மாட்டுதா, அரை கிலோ மாட்டுதா, முக்கால் கிலோ மாட்டுதா, இல்லை சைஸான மீன் மாட்டுதா, எல்லாமே தெரியும். வாட்டர் பாட்டிலில் மாட்டுறது. ஒரு ஒரு நடைக்கு வந்து ஒரு ஒரு மீனும் ஒரு மீன் வருது, 2 மீன் வருது, 3 மீன் வருது நண்பர்களே. எல்லாமே நம்ம வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா தெரியும். மீன் இருக்கா? மீன் இருக்கா?
வந்து தொழிலுக்கார
ஏய் குட்டி அங்க போகுது. மீனா இது கட்டு. நான் பிடிச்ச மீனா இது? நான் பிடிச்சா நீ பிடிச்சா சொன்னா.
உங்க மீன்லாம் வர நம்ம ஏன் மைதா வேஸ்ட்
மாட்டோம்.
என்ன சாலா மடசாலா மைதாவுக்கு
கெண்டை, மடவசலா, மைதாவுக்கு வேறு எதுவும் மாட்டாது. இந்த தூண்டி மடவை, கெண்டை, சாலா.
கெண்டை மடசாலா மேக்ஸிமம் ஒரு 1.5 கிலோ 1 கிலோ சைஸு, சின்ன சைஸு இது மாதிரி தான்.
ஆ ஆ ஆ ஆ
மற்றபடி வேறு எந்த மீனும் மாட்டாது.
எதுவும் மாட்டாது.
மைதாவுக்கு
இந்த தூண்டி செய்கிறது ஈஸியாக கஷ்டமா?
ஈஸி தான், ரொம்ப ஈஸி.
ஈஸி தான். என்ன செய்யணும்?
ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் தான், 20 ரூபாய்க்கு நரம்பு.
ஒரே ஒரு வாட்டர் பாட்டில், வேறு 20 ரூபாய்க்கு நரம்பு, வேறு
நான் ஒரு 5
5 ஈயம், அவ்வளோதான். அப்படியே துணி மட்டும் காட்டு நண்பருக்கு. நண்பர்களை பார்த்துங்க.
இதில் சுற்றி 3 ஈயத்தை கட்டிக்கணும்.
ஓகே.
திரும்ப மேலே 2 ஈயம், சைடில் அப்படி கட்டிக்க வேண்டியது தான்.
ஆ ஓகே, அவ்வளோதான்.
சிம்பிள் தான்.
சிம்பிள் தான். நண்பர்களை பார்த்துங்க. அதே ஒன் சைடாக கட்டியிருக்க.
இது வெயிட்டு தண்ணி நம்ம தூக்கி போடும் போது கீழே போய் படியணும்.
ஓகே.
வெயிட்டுக்கு படியும் போது உனக்கு மீன் என்ன பண்ணும், கீழே இறங்கும் போது உள்ளே பூந்துட முடியும்.
ஆ ஓகே. இப்படி உள்ளே பூந்துடும். உள்ளே பூந்துச்சுன்னா
உள்ளே போகும்போது சவுண்டு கேட்கும், நரம்பு ஆடுற சத்தம்.
சவுண்டு கேட்கும். ஓகே.
அதை வச்சு இழுத்துக்க வேண்டியது தான்.
ஆ இழுத்துக்க வேண்டியதான். சரி ஓகே.
Live Telegram. சின்ன ஃபேஸ் கட்டு. சின்ன.
எல்லாம் மூடிட்டோம். அது வரும் போடும். இது எடுங்க, இது எடுங்க.
என்னண்ணாச்சு என்னண்ணாச்சு?
கெண்டை கெண்டை
ஐயோ நண்பர்களே, சரியான கண்டை, சரியான கண்டை நண்பர்களே. மாட்டிக்கிச்சிங்கிறாப்புல. பார்க்கலாம் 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 பார்க்கலாம்.
அடிக்கும் போது பாருங்க.
Wait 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 wait.
ஐயோ
இது என்ன? ஐயோ மாட்டிக்கிச்சு நண்பர்களே. வா மாப்பிள்ள பார்த்தே இல்லையா? வேற மாதிரி மாட்டிச்சு பாரு. சரியான பெருசு மாப்பிள்ள, வேற மாதிரி. நண்பர்களே பாருங்க, இந்த பாட்டிலுக்கு ஒரு 1.5 கிலோ இருக்கும். கெண்டை மாட்டிக்கிச்சு நண்பர்களே.
ஃபோட்டோ எடுக்கிறேன்.
மாப்பிள்ள காட்டு மாப்பிள்ள, காட்டு மாப்பிள்ள, காட்டு மாப்பிள்ள, தூக்கி காட்டு மாப்பிள்ள, தூக்கி காட்டு மாப்பிள்ள. சூப்பர் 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 மாப்பிள்ள. மாப்பிள்ள கொஞ்சம் தூக்கி காட்டு மாப்பிள்ள. ஆ நீ மீன் எடுத்துலாம் காட்டணும், அப்படியே தூக்கி காட்டு. ஆ அவ்வளோதான். சூப்பர். 1 கிலோ இருக்குமா மாப்பிள்ள? 1.5 கிலோ இருக்குமா? சரி மாப்பிள்ள. அண்ணன் பிடிச்சிட்டாப்புல ஃபஸ்ட் நட மீன் எடுத்து போயிட்டாப்புல. பாருங்க நண்பர்களே, அண்ணன் பிடிச்சாங்க, பம்பி கரை ஏற்றுனாப்புல, அதை ஐஸ் போட்டில் வைக்கிறாப்புல. ஏ விட்றாதே சின்னவனா. அவ்வளோதான். ஏய் ரெண்டு பேரும் உழுந்துறாங்கடா. அவ்வளோதான். பேக் பண்ணியாச்சா மீனா? சரி ஓகே. நிற்கிறாங்களே, ஒரு அண்ணன் நிற்கிறாங்க. அதுக்கு அந்தாண்ட ஒரு பெரிய ஆறு இருக்குது. அதுக்கு அந்தாண்ட போய் தோணி போட்டு மீன் பிடிச்சவங்க எல்லாருமே வராங்க. பாருங்க. அண்ணா வணக்கம். மீன் பிடிச்சிங்களா இல்லையா? காட்டுங்களா, காட்டிட்டு போங்களா?
அங்கே அந்தாண்ட
ஆ அந்தாண்ட இருக்கா? கரைக்கு வரீங்களா? Okay okay. நண்பர்களை பாருங்கள், மீன் பிடிச்சி எடுத்து வராங்க பாருங்கள். மீன் எடுத்து காட்டுங்கண்ணா. ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சி தான் வராங்க. எப்படியும் ஒரு 1 கிலோ 2 கிலோ இருக்காது. அப்பா 6-7 கிலோ இருக்கும் போல இருக்கே. துடிக்குது மாப்பிள்ள. ஐயோ சூப்பர் சூப்பர் சூப்பர். எல்லாம் எப்படி பிடிச்சிங்க? இல்லை வாட்டர் can பாட்டில்.
எல்லாம் வாட்டர் can தான், எல்லாம் வாட்டர் பாட்டில்.
ம் எல்லாம் வாட்டர் பாட்டில் போட்டு பிடிச்சது தானே? ஓகே. காட்டு காட்டு. அதே தூண்டி தான் நண்பர்களை பாருங்கள், இந்த தூண்டி போட்டு பிடிச்சது தான் எல்லாமே. ம் மைதா மாவு பாக்கெட் காலி ஆயிடுச்சு.
உங்க பாக்கெட் காலி
மணி தூக்கி காட்டுதா?
அது அந்த ரோல் தான்டா வேணும். இதுல கையை
<laughs> நண்பர்களே பாருங்கள், அடுத்த பாக்கெட்டு வேட்டைக்கு ரெடி பண்ணி எடுத்து வராப்புல maida மாவு. கேட்டே மணி. maida மாவு தானே? தூக்கி கேட்டு, தூக்கி கேட்டு மணி, மணி தூக்கி கேட்டு,
இல்ல வெயில இருந்து கொஞ்சம் சாப்பிட்றேன்.
தூக்கி கேட்டு, தூக்கி கேட்டு. 5 கிலோக்கு மேலே இருக்கும் போல இருக்கு. மொத்தம் எத்தனை கிலோ இருக்கும்? ஆ, 5 கிலோ இருக்கும்.
பூண்டி வர பண்ணுடா, வீடியோ போடுறேன் வாடா.
ஓகே Okay okay நண்பர்களே, அடுத்தது நம்ம டீமுக்கிட்ட போயிடலாம்.
அது ஒண்ணு செய்யாது, சுக்கலை போட்டுக்க ஒன்றும்
இந்த வண்டி சார் வேற எங்கேயாவது.
ஏன் வைக்காதா?
அடுத்தது பெரிய ஒரு வேட்டைக்கு போகிறாங்க அண்ணா. ஏற்கனவே நண்டு பிடிச்சிருப்பாங்க அண்ணா, வீடியோவில் கலக்கலக்குன்னு கலக்கிப்பாங்க. அடுத்தது மீன் பிடிக்க போகிறாங்க. அங்கே பாருங்க, water bottle பறக்குது ஒரு பக்கம். எங்கே மச்சான், எங்கே இருக்குது? எல்லாம் ஏறிடுச்சு எல்லாம். ஆ, அப்படியே ஒரு ரவுண்டு அப்படி பண்ணிட்டேன், அப்படி அப்படி பண்ணிட்டேன். வா செல்லக்குட்டியை, நம்ம சேனல் என்ன சொல்கிற? சொல்ல மாட்டான். ஐ
ஏ கொஞ்ச நேரம் எடுத்துடா, வீட்டுல இருக்க எடுத்துடா, ஓடு சீக்கிரம் ஓடு.
நண்பர்களே, அடுத்தது பெரிய போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். மீன் பிடிக்கிறதுக்கு, பாட்டில் போட்டு பிடிக்கிறதுக்கு பெரிய போட்டு எடுத்துக்கிட்டு சென்டரில் போய் பிடிக்க போகிறாங்க. அண்ணன் கிளம்பிட்டாங்க, இன்ஜினை கிளப்பிட்டு போக போகிறாங்க. இப்போ அன்றைக்கி அண்ணனை போயிட்டு என்ன மீன் பிடிக்கிறாங்க, நிறைய மீன் மாட்டுதான்ட்டு கவர் பண்ணிட்டு வந்துடலாம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா கரையாண்ட வந்துட்டோம். கரை தாண்டி பார்த்தீங்கன்னா பாருங்கள், போட்டில் நின்றுட்டு பிடிக்கிறாங்க பாருங்கள். இப்போ அதுக்கிட்ட போகணுன்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் போகணும். பாருங்கள், வெறும் ஆழியாக இருக்குது பாருங்கள். இந்த ஆழியில் கால் வச்சு போனீங்கன்னா காலெல்லாம் கிழிச்சு ரெண்டாக ஆக்கிடும், ரத்தம் வந்துடும் நண்பர்களே. அதெல்லாம் பார்த்து தான் போகணும் பொறுமையாக. நான் கொஞ்சம் அந்தாண்ட போயிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நம்ம அணையை தாண்டி வந்துட்டோம். அணையை தாண்டி வந்து இந்தாண்ட நிற்கிறோம். இப்போ எல்லாம் வந்து போட்டில் நின்றுட்டு தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. சரி, இந்தாண்ட வந்து எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். பிடிச்சிட்டு இருக்காங்க, இன்ட்ரெஸ்டிங்காக பிடிச்சிட்டு இருக்காங்க. சரி பார்க்கலாம். வேகமாக அழிக்கிறேன் நண்பர்களை பாருங்கள், வேகமாக எடுக்கிறாப்புல மீன் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். வா, சரியான மீனுப்பா. கடு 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 கடு. சூப்பர். பையன் அப்படி கட்டி வச்சிருக்கேன்.
வண்டி வந்துட்டு இருக்கு பாருங்க. என்ன மைதா மாவா? என்ன 2 கிலோ 3 கிலோயா?
2 கிலோ.
2 கிலோ maida மாவு, பியூர் maida மாவா?
ஒரிஜினல்.
ஒரிஜினல். மாட்டிக்கிச்சா? ஆ,
சண்முகம் இருக்கிறான் பாரு, அதில் மாட்டிக்கிச்சு.
யாருக்கே மாட்டிக்கிச்சாண்ணா? யாருக்குன்னு தான் தெரில. இருங்க பார்க்கலாம். ஆ, இதில் கண்ட வருது.
சண்முகத்தில் வருது.
இதில் வரல, இதில் வரல, அதில்
இல்லை
அப்போ அதில் தான் வருது.
கெண்டை வருதா? ஒன்றுமே வரலையா?
யோ மாப்பிள
அண்ணா எல்லாம் பாட்டில் பிடிச்சது என்ன? ஆ, அடிக்குதா? அண்ணா கொஞ்சம் தூக்கி காட்டுங்கண்ணா. Super super.
மட்டமான பையனா நீ, நான் உன் காரியம் முடிச்சு ஒன்று ஓடுற பாரு.
பாருங்கள், எல்லோரும் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏன்னு தெரியல, என்னத்துக்குன்னு கேட்போம். எதனால இது எல்லோரும் போயிட்டாங்க?
இப்போ டைம் சரி, அவ்வளோதான்.
ஆ, இப்போ மணி என்ன ஆகுது?
3 மணிக்குலேருந்து 5 மணிக்கு மாட்டோம். அப்புறமா இனிமேல் 5 மணி.
இதுமே 3 மணிலேருந்து 5 மணிக்கு மேலே தான் மாட்டோம்.
ஆ, அது இப்போ மணி 1.
இப்போ மணி 1. Okay okay. இப்போ மாட்டாது.
இப்போ அவ்வளோதான்.
ம்
அது டைமு சரியில்லை.
டைமுக்கு ஏற்ற மாதிரி தான் மாட்டுமா? ஓகே. ம், பட்டையில் கட்டுப்பா, பட்டையில் கட்டு, பட்டையில் கட்டு. ம் ம். வாட்டர் பாட்டில் பிடிச்சதா? ம், ஓகே. என்னண்ணா ஐயோ சொல்லாமே இழுத்துட்டேண்ணா.
மடவையோ அது இதை எடுத்துருவா சிக்கனை சொல்லாமையா கொத்துதா என்னன்னே எங்களுக்கே தெரியல.
ஆனால் மாட்டிக்கிச்சியா? சூப்பர்.
நீல சிக்கன் எடுத்துருவாடா யாருக்கு பேர். ஆ.
மீன் இருக்காண்ணே? நண்பர்களை பார்த்தீங்கன்னா 4 பேர் இருந்தாங்க, 5 பேர் இருந்தாங்க, அப்புறம் 10 பேர் ஆகிட்டாங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்துக்கிட்டே இருக்காங்க. மீன் வந்து எக்கச்சக்கமாக மாட்டிக்கிட்டே இருக்கு நண்பர்களே.
அண்ணன் சுற்றுறத பார்த்தாலும் பயங்கரமாக இருக்குது. மீன் தான் மாட்டாதா? மாட்டு மாருங்கப்பா. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் மீன் வந்து வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு, அடுத்தடுத்து கண்டென்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஆதரவாக இருக்கும். எல்லா வீடியோவும் நம்ம அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனலுக்கு வரவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அந்த குச்சை கட்டி போட்டு வரேன்.
கட்டு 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 மணி, தூக்கி கட்டு, தூக்கி கட்டு, தூக்கி தூக்கி கட்டு.
குச்சை கட்டிடுறேன் மணி சலம். குச்சை கட்டிடுறேன். கொத்துதா?